தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிற பீப்புள் என்னென்ன மனநிலையில் இருப்பாங்க அப்படி. இவங்க வந்து நான் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த உலகம் தான் உண்மை, நான் எங்கள் அம்மா அப்பா வயிற்றுலேருந்து பிறந்திருக்கேன், ஸோ நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறேன், நான் லக்ஸூரியஸாக வாழணும், நான் சந்தோஷமாக வாழணும், எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், என்னோடய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் ஆனால் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே போக போகிறேன், இந்த தாட் அவங்களுக்கு சுத்தமாக இருக்காது. நான் பணம் சம்பாதிக்கணும், நான் நான் ஓடணும், நான் ஓடிட்டே இருக்கணும், என்னோடய ஆசைகள் மட்டுமே நிறைவேறணும், எனக்கே எல்லாரும் அன்பு கொடுக்கணும். இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் சொல்கிறோன்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த லைஃப்பில் ரொம்ப டீப் டவுனாக இன்வால்மெண்ட்டாக இருக்கிறவங்க தான் இந்த த்ரீ த்ரீ டைமென்ஷனில் இருக்கிற பீப்புள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னன்ற ஒரு அவேர்னஸே இருக்காது. ஆன்மீகம்னா என்ன? நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை இயக்குது, அது இல்லாமல் நாம் இல்லை, அதுதான் நம்மளுடைய பேஸ் அப்படின்ற ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் நாத்திகவாதியாகவும் நாத்திஸ்ட் ஏத்திஸ்ட்டு ஏத்திஸ்ட்டுன்னு சொல் கடவுள் நம்பிக்கையை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களும் இருக்காங்க, கடவுளே இல்லைன்னு சொல்கிற பீப்புளும் இந்த தேர்ட் டைமென்ஷனில் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிறவங்க பீப்புளோட மைண்ட் செட்டோட மைண்ட் செட், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கும். Next fourth dimension. இந்த ஃபோர்த் டைமென்ஷனில் இருக்கிற பீப்புள் எப்படி இருப்பாங்கன்னா, நான் வந்து இந்த உடம்பு மட்டும் கிடையாது, நான் ஒரு ஆத்மா அப்படின்றது வந்து ரொம்ப ஆழமாக ரொம்ப தெளிவான ஒரு ட்ரூத்தை வந்து அவங்க எப்பயுமே மைண்டில் வச்சுட்டே இருப்பாங்க. தன்னோட லைஃப்பில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் கூட இது எல்லாமே இறைவனா, இது எல்லாமே வந்து நடக்கணும்னு இருக்கு, நடக்குது. ஸோ என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஜஸ்ட் பி, நான் இப்படி தான் இருப்பேன், அதை விட்டுட்டு நம்ம பண்ணுற வேலையை பார்க்கலாம், நம்ம ஒரு வழியாக போவோம், என்ன நடக்குமோ நடக்கட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. சரியா? அதை மாற்றணும், இல்லை இந்த சுச்சுவேஷனை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டு பிரச்சனைகளுக்குள்ளே போக மாட்டாங்க. ரொம்ப நியூட்ரலான மனநிலையில் இருப்பாங்களாம். உண்மையான ஆன்மாவுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள இருந்து வெளிவரும்போது